Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடல் question paper பார்க்கலாம். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆன்சர் வந்து வெளிப்படைத்தன்மை. சிலை மோல் சிலை மேல் எழுத்து போல இவ் பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து நிலைத்து நிற்கும். அடுத்தது ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இந்த தொடரினுடைய செயப்பாட்டு வினை தொடர் எது? ஆன்சர் வந்து ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து செய்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பறிதல்ல சால சிறந்தது தொடரினுடைய வகை அறிக. ஆன்சர் வந்து உரிச்சொல் தொடர். மல்லிகை பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. மல்லிகை வந்து பார்த்திங்கன்னா பொருள் பெயர், பள்ளி வந்து இடப்பெயர், கிளை வந்து சினைப்பெயர், இனிமை அப்படிங்கிறது பண்பு பெயர். பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர் செம்மை அப்படிங்கிறது பொருத்தமற்றது. அதே போல் பண்பு பெயர் ஆண்டு கொடுத்துருக்காங்க, இதுவும் வந்து பொருத்தமற்றது. நெக்ஸ்ட்டு கேள் என்னும் வேர் சொல்லினுடைய வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து கேட்டு. தணிந்தது என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து தனி. தருக என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து மதில். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து பெரிய. பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து கடல். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை. ஆன்சர் வந்து குழறும். நெக்ஸ்ட்டு சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. ஆன்சர் வந்து பசு. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து இசைவு. பொறுத்துக பார்க்கலாம். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் வந்து குடித்தான். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு அதில் வந்து ஆ ஏ அந்த சு. நெக்ஸ்ட்டு ஐந்து நாலு மூணு அது வந்து ரு ச ங. அடுத்தது மூணு ரெண்டு ஒன்று. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ங உ கா. அடுத்தது மூணு ஆறு ஒன்பது. ஆன்சர் வந்து ங ஙு கூ அது மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள். ஆன்சர் வந்து சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. ஆன்சர் வந்து பள்ளு பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் வந்து ஆன்சர் காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் வந்து அழகிய சொக்கநாத புலவர்.
நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணிகள் இக்கூற்று யாருடையது? ஆன்சர் வந்து அர்ஜுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் சேரமரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்று கூற்று கூறியவர், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யில் என்று கூறியவர். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று ரெண்டு, சிலப்பதிகாரமும் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன. ஆன்சர் வந்து கூற்று இரண்டும் சரி. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து யாது? ஆன்சர் வந்து நேர்மை. கூற்று ஒன்று, ஏரெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கூற்று ரெண்டு, ஏரெழுபதை பாடியவர் கம்பர். ஆன்சர் வந்து கூற்று இரண்டு மட்டும் வந்து சரி. நெக்ஸ்ட்டு, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து முதுரை. நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். நெக்ஸ்ட்டு உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு. ஆன்சர் வந்து தெய்வ மணிமாலை. நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? ஆன்சர் வந்து சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடுவோ டில்லை என்று கூறும் நூல் வந்து ஆன்சர் தொல்காப்பியம். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெரும் தலைவர் காமராசர். தமிழ் செய்யுட் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஆன்சர் வந்து ஜியூபோப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். ஆன்சர் வந்து பாவலரேறு பெரும் சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பத்தங் சிற்பங்களை வந்து அமைத்தவர்கள். ஆன்சர் வந்து பாண்டியர். நெக்ஸ்ட்டு பல புலவர்களால் கல் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆன்சர் வந்து மெய்கீர்த்தி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். தத்துவ தரிசனம். ஆன்சர் வந்து வள்ளிக்கண்ணன். ரெண்டாவது பிடி சாம்பல். ஆன்சர் வந்து அண்ணா. நெக்ஸ்ட்டு தாலாட்டு. ஆன்சர் வந்து ஜெயகாந்தன். நெக்ஸ்ட்டு மிட்டாய்க்காரன். ஆன்சர் வந்து கீவா ஜெகநாதன். நெக்ஸ்ட்டு சரியான இணைகளை தேர்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி கொடுத்துருக்காங்க. அடுத்தது உவமைக் கவிஞர் பெருஞ்சித்திரனார், காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் தாராபாரதி. இதில் ஒன்று மூணு வந்து சரி. அதாவது பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், இது ரெண்டும் வந்து சரியானது. முடியரசன் இயற்றாத நூல் பார்க்கலாம். நீலமேகம். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்றும் சரிப்படாது என்று பாடியவர். ஆன்சர் வந்து பாரதிதாசன். நெக்ஸ்ட்டு கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர். ஆன்சர் வந்து பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. ஆன்சர் வந்து நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.